ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் தொண்ணூத்தி நான்காவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே ராமானுஜர் திருவடிகளை நாம் சென்று பணிந்தால் நமக்கு நான்கு விஷயங்களை ராமானுஜர் அருளுவார். இன்னைக்கு அடியேன் ராமானுஜதாசன்னு முடிவெடுக்கிறோம். நேரா போய் ராமானுஜர் திருவடியில சரணாகதி பண்றோம். அவர் அருளால நமக்கு உடனே நான்கு விஷயங்கள் கிடைச்சிடுமா? அது என்ன நான்கு விஷயங்கள்? தொண்ணூத்தி நான்காவது பாசுரத்துல பாத்துடுவோமா? தவம் தரும், செல்வும் தகவும் தரும், சரியா பிறவி பவன் தரும், தீவினை பாற்றித் தரும், பரந்தாமம் என்னும் திவன் தரும், தீதில் இராமானுசன் தன்னை சார்ந்தவர்கட்கு உவந்து அருந்தேன், அவன் சீரன்றி யானொன்றும் உள் மகிழ்ந்தே. ஒரு மூன்று விஷயங்கள் இந்த பாட்டுல தரும் தரும்னு நிறைய இருக்கும். அந்த தரும் தரும் என்று இருப்பதெல்லாம் தருவார் என்று நாம அர்த்தம் பண்ணிக்கணும். தரும்னா ராமானுஜர் தருவார் அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது, இந்த பாட்டை எப்படி பிரிஞ்சுக்கணும்னா, தவம் தரும், செல்வும் தகவும் தரும், சலியா பிறவி பவன் தரும், தீவினை பாற்றி தரும், பரந்தாமம் என்னும் திவம் தரும் என்று நாம் அர்த்தம் கொள்வதற்கு அப்படி நான்காக பிரித்து கொள்ள வேண்டும். மூணாவது நிறைவு வரி நாலாவது அடி இருக்கு பாருங்க, அங்க ஊவந்தருந்தேன்னு இருக்கும். அது ஊவம் தரும் இல்ல, உவந்து அருந்தேன் அப்படின்னு அதை பிரிச்சுக்கணும். இப்போ மீண்டும் பாட்டை ரிப்பீட் பண்றேன். தவம் தரும், செல்வும் தகவும் தரும், சரியா பிறவி பவன் தரும், தீவினை பாற்றி தரும், பரந்தாமம் என்னும் திவன் தரும், தீதில் இராமானுசன் தன்னை சார்ந்தவர்கட்கு உவந்தருந்தேன், அவன் சீரன்றி யானொன்றும் உள்மகிழ்ந்தே. ஒரு சில பாடங்கள்ல சலியா பிறவின்னு இருக்கு, ஒரு சில பாடங்கள்ல சரியா பிறவின்னு இருக்கு. சலியா சரியா ரெண்டுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது, ரெண்டு பாடங்களுமே சரிதான். அதனால அதுக்கு ஒரு சிலர் கமெண்ட்ல கேட்பாங்க, சார் எங்க புக்ல சலியான்னு இருக்கு, நீங்க சரியான்னு தப்பா சொல்லிட்டீங்களேன்னா, சரியா தான் சொல்லியிருக்கேன், சரியா தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா வியாக்கியானங்கள்ல பெரும்பாலும் சரியாங்கிற பாடம் தான் இருக்கு, அதனால சரியா தான் சொல்லியிருக்கேன். ஆனா சலியான்னு இருப்பதும் சரிதான், அதுலயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப பாட்டின் அர்த்தத்துக்கு வருவோம். ராமானுஜர் கொடுக்கும் நான்கு விஷயங்கள். முதல் விஷயம் தவம் தரும். ராமானுஜர் திருவடிகளை போய் பிடிச்சிருட்டோம்னா தவத்தை தந்து விடுவார் ராமானுஜர், நம்ம எல்லாம் தபஸ்விகளாக ஆக்கிடுவாராம். அப்படி என்னப்பா தபஸ் கொடுத்தாருன்னு கேட்கிறேளா? உலகத்துல உள்ள தவங்களிலே சிறந்த தவம் என்னன்னா, வேதம் சொல்கிறது, தஸ்மாத்து நியாசம் ஏஷாம் தபசாம் அதிரிக்தமாகுகு. இந்த உலகத்திலே எத்தனையோ விதமான தவங்கள் உண்டு, அத்தனை தவத்தை விட மிக உயர்ந்த மிகச்சிறந்த தவம் எதுன்னா சரணாகதி தான் அந்த தவம். நம்ம ஏதோ சரணாகதினா ரொம்ப சிம்பிள்னு நினைக்கிறோம். இறைவனே கதி, போய் பிடிச்சிட்டோம் காப்பாத்திட்டார், அல்லது ஆச்சாரியனே கதி பற்றினோம் காப்பாத்திட்டார், அவ்வளவுதான் சரணாகதின்னு நினைக்கிறோம். சரணாகதிங்கிறது ஒரு நிஷ்டை. பகவான் திருவடிகளையோ ஆச்சாரியன் திருவடிகளையோ பிடிச்சிட்டோம்னா எப்படியும் அவர் நம்மை காக்கப் போகிறாருங்கிற உறுதியான நம்பிக்கை இருக்கணும். அது போன்ற ஒரு தபஸ் கிடையாது. இத ராமானுஜரே சொல்றார், பிரபன்னன்னு ஒருத்தன் சரணாகதி பண்ணிட்டான்னா அவன் தேக யாத்திரை கர்மாதீனம். அதுக்கப்புறம் சரணாகதி பண்ணதுக்கு அப்புறமும் இந்த பிறவி முடிவுல நமக்கு நிச்சயமா மோட்சம் உண்டு. மிச்சம் கொஞ்ச காலம் இந்த பூமியில இருக்கானே, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் கர்மா மிச்சம் இருக்கு, அந்த பாப புண்ணியத்தை கழிப்பதற்காக பூமியில இருக்கான். அப்ப அந்த தேக யாத்திரை உடல் ரீதியான வாழ்வு இருக்கே, அது கர்மாவின்படி நடக்க போறது. அந்த ஃபேக்டை புரிஞ்சுக்கணும். ஆத்ம யாத்திரை ஈஸ்வராதீனம். இந்த ஜீவாத்மா மோட்சத்துக்கு போகணும் பாருங்க, அதுக்கு நம்ம எதுவுமே கவலைப்பட வேண்டாம். அது கர்மாவை பொறுத்தோ நம்மை பொறுத்தோ இல்ல, பகவான் கண்ட்ரோல்லையும் ஆச்சாரியன் கண்ட்ரோல்லையும் இருக்கு. இந்த ஆத்மா எப்படி மோட்சம் போகுங்கிறத பத்தி அதுக்கப்புறம் நாம கவலையே படக்கூடாது. ஏன்னா பொறுப்பு அங்க ஒப்படைச்சாச்சு, எங்க சரியான நபர்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சாச்சு, அப்ப அவ பாத்துக்க போறா. அப்போ உடல் ரீதியா ஒரு கஷ்டம் வந்ததுன்னா சரி, ஏதோ பாபம் பண்ணியிருக்கோம், பாபம் கழியிறது, விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். ஆன்மீக ரீதியில ஏதோ முன்னேற்றம் கிடைக்கலன்னு கவலையப்படக்கூடாது. ஏன்னா இந்த ஆத்மா வைகுண்டம் போறது இனி ஆச்சாரியன் பொறுப்பு, பகவான் பொறுப்பு. அப்ப தேக யாத்திரை கர்மாதீனம், ஆத்ம யாத்திரை ஈஸ்வராதீனம். இத ஒரு சரணாகதன் புரிஞ்சுக்கணும். இத புரிஞ்சுக்காம பிரபன்னன் கரைந்தானாகில் நாஸ்திகனாம் இத்தனைன்னார். இதை புரிஞ்சுக்காம சார் நாளைக்கு ஆபீஸ்ல ஒரு பெரிய மீட்டிங் இருக்கு, என்னாகுமோ ஏதாகுமோ, டென்ஷனா இருக்கு, கவலையா இருக்கு, டென்ஷன், ஸ்ட்ரெஸ், பிபி அது இதுன்னெல்லாம் சரணாகதி பண்ணிட்டு சொன்னான்னா அவன் நாஸ்திகன்கிறார் ராமானுஜர். ஏன்னா பெருமாள் திருவடியில சரணாகதி பண்றோம், காப்பாத்துறேன்னு அவர் வாக்கு கொடுக்கிறார், அதை மீறி இருந்தாலும் சந்தேகங்கிறான்னா அவனுக்கு சரணாகதியில சந்தேகம்னு அர்த்தம் இல்ல, பெருமாளின் இருப்புலயே சந்தேகம்னு அர்த்தம். அவர் திருவடியில விழுந்துட்டோம் காப்பாத்துறேன்னு சொல்றார், மீறி சந்தேகப்படுறான்னா என்ன அர்த்தம்? கடவுளே இருக்காரோ இல்லையோன்னு சந்தேகப்படுறான்னு அர்த்தம். பிரபன்னன் கரைந்தானாகில் நாஸ்திகனாம் இத்தனைன்னு இருக்கார். அப்போ எது வந்தாலும் எதையும் தாங்கும் இதயம்னு ஒருத்தன் இருக்கான்னா அது எவ்வளவு பெரிய தபசு. வாழ்க்கையில் எது வந்தாலும் ஏற்றுக்கொண்டால் துணிவே துணையாய் மாறும்னார் ஒரு கவிஞர். அது போல வாழ்க்கையில எது வந்தாலும் உடல் ரீதியா வரதா கர்மாதீனம், ஆத்மாவுக்கு எது கொடுத்தாலும் பகவானுடைய பிரசாதம் பார்த்துன்னு ஒருத்தன் போறான்னா அது எவ்வளவு பெரிய தபஸ். அந்த சரணாகதிங்கிற தபஸை, அந்த தவ நெறியை ராமானுஜர் தான் நமக்கு அருள் புரிவார். அப்ப தவம் தரும். ரெண்டாவது என்ன கொடுக்கிறாராம்? செல்வும் தகவும் தரும். பகவானுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கிறார். பாட்டுல அப்படியே இருக்கு, செல்வும் தகவும்னு இருக்கு. நீ கைங்கரியம்னு அர்த்தம் சொல்றியன்னா, ராமாயணத்துல லக்ஷ்மணனுக்கு ஏன் லக்ஷ்மணன்னு பேருன்னா, லக்ஷ்மணன்னா லக்ஷ்மி நிறைந்தவன், பணங்காசு செல்வம் நிறைந்தவன் அர்த்தம். லக்ஷ்மணனுக்கு தமிழாக்கம் சொல்லணும்னா நற்செல்வன் அப்படின்னு சொல்லுவா. திருப்பாவை பன்னெண்டாம் பாட்டுல ஆண்டாள் பாடினா இல்லையா, நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன்னு. நற்செல்வன்கிறது தான் லக்ஷ்மணனுக்கு தமிழாக்கம். ஆனா லக்ஷ்மணன் அப்படி ஒன்றும் ஏதோ பணக்காரனாலாம் இருந்த மாதிரி ஒன்றும் வரலாறே இல்லை. லக்ஷ்மணனை போய் நற்செல்வன், செல்வந்தன், லக்ஷ்மி நிறைந்தவன்னு சொல்றாளே, என்ன காரணம்? வால்மீகியே லக்ஷ்மணஹா லக்ஷ்மி சம்பன்னஹான் இருக்கார். அப்படி என்ன செல்வம் இருந்ததுன்னா பகவானுக்கு கைங்கரியம் பண்றோம் பாருங்க, அதுதான் உண்மையான செல்வம். இந்த உலகியல் செல்வம்ங்கிறது வரும் போகும். ஆனா எப்போதுமே வைணவ நெறியில செல்வம் ஸ்ரீமான்னு ஒருத்தரை சொல்லணும்னா, செல்வந்தன்னு சொல்லணும்னா அவர்கிட்ட எவ்வளவு காசு இருக்குன்னு பார்க்க மாட்டா, எவ்வளவு கைங்கரியம் பண்ணியிருக்காருன்னு பாப்பா. கைங்கரியத்தை இட்டுத்தான் ஒருவரை செல்வந்தர் என்று குறிப்பிடக்கூடிய வழக்கம். அப்போ செல்வந்தனாக இருப்பவன் கைங்கரியம் பண்ணியிருப்பான். அப்ப செல்வம்ங்கிறது எது? பகவானுக்கும் ஆச்சாரியனுக்கும் பண்ணக்கூடிய தொண்டாகிய கைங்கரியம். அந்த செல்வு செல்வம் அப்படின்னா இந்த இடத்துல கைங்கரியம்னு அர்த்தம். இது வெறும் உலகியல் செல்வம் இல்லைன்னு டிஃபரன்ஷியேட் பண்ணத்தான் செல்வும் தகவும் தரும்னு குறிப்பிடுறார் அமுதனார். தகவுன்னா இங்க பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானம் பண்றார், தர்மம்னு அர்த்தம். அப்ப செல்வும் தகவும்னா செல்வமாகவும் தர்மமாகவும் இருக்கக்கூடிய கைங்கரியம்னு அர்த்தம். உலகியல் செல்வம்ங்கிறது எப்படி வேணாலும் போகும். ஆனா தர்மப்படி, ஆத்மாவுக்கான தர்மப்படி நமக்கு எது செல்வம்? இந்த ஆத்மாங்கிறவன் பகவானுக்கு தொண்டன், பகவான் நமக்கு தலைவன். அப்ப அந்த தகவுங்கிற தர்மப்படி நமக்கு எது செல்வம்னா கைங்கரியம். அப்ப நமக்கு செல்வமாக இருப்பதும் கைங்கரியம் தான். பணத்தை வச்சுட்டா செல்வந்தன், கைங்கரியம் நிறைய இருந்தா அவனை சம்பிரதாயத்துல செல்வந்தன்கிறோம். தர்மம் தொண்டன் தலைவனுக்கு தொண்டு செய்யணும், அப்ப கைங்கரியம் தான் தர்மம். அப்ப செல்வமாகவும் இருப்பது கைங்கரியம், தர்மமாகவும் இருப்பது கைங்கரியம். செல்வும் தகவும் தரும், தர்ம வடிவிலான செல்வமாக இருக்கக்கூடிய கைங்கரியம். நிறைய பகவானுக்கு கைங்கரியம் பண்ற பாக்கியம் அது ராமானுஜருடைய அனுகிரகம் இருந்தாதான் நமக்கு கிடைக்கும். நிறைய பேர் இன்றும் ஏங்குவதை பாக்குறோம். சார் எனக்கு கோவில்ல போய் கைங்கரியம் பண்ணணும்னு ஆசை, ஆனா என்ன பண்றது, அந்தந்த கமிட்மெண்ட்ஸ் தான் வெளியூர் போற மாதிரி இருக்கு, வேற வேலைகள் நடுவுல வந்துடுறது, தடைகள் ஏற்படுறது. தடையெல்லாம் நீங்கி நல்லா கைங்கரியம் பண்ணணுமா? ராமானுஜர் திருவடிகளை பற்றினால் செல்வும் தகவும் தரும், செல்வமாக தர்மமாக இருக்கக்கூடிய கைங்கரியத்தை அவர் கொடுத்துருவார். மூணாவது என்ன பண்ணுவார்னா பாப்பங்களை போக்கிடுவாராம். சரியா பிறவி பவன் தரும் தீவினை பாற்றி தரும். சரியா பிறவி, சரிதல்னா சரிச்சு சாட்சி விடுறதுன்னு அர்த்தம். சரியானா என்ன பண்ணாலும் பிறவி பிணியை மட்டும் சரிக்கவே முடியல, என்ன பண்ணாலும் இதுல இருந்து வெளியில வரவே முடியல, அதாவது நிவர்த்தி பண்ண முடியாதுன்னு அர்த்தம். சரியா என்ன பண்ணாலும் சரிந்து சாயாது இருக்கக்கூடிய பிறவி, பிறவி எடுத்துக்கொண்டே இருக்கக்கூடிய பவம், பவம்னா சம்சாரம், உலகியல் வாழ்க்கைன்னு அர்த்தம். சரியா பிறவி பவம், என்ன பண்ணாலும் போகாத பிறவி எடுத்துக்கொண்டே இருக்கக்கூடிய பவம்ங்கிற சம்சார சுழற்சி தரும் தீவினை. இந்த சம்சாரம்ங்கிற உலகியல் வாழ்க்கை பிறவி சுழற்சி தரும். எது நமக்கு தருதுன்னா தீவினை, நாம் செய்த தீய வினைகளாகிய பாபங்கள். வினைனா கர்மான்னு அர்த்தம், நல்வினைனா புண்ணிய கர்மா, தீவினைனா பாப கர்மா. சரியா பிறவி பவன் தரும் தீவினை, இடைவிடாது பிறந்து பிறந்து இறத்தலாகிய சுழற்சியில நம்மை போட்டு கட்டி போடக்கூடிய தீவினைகளாகிய பாபங்கள். அத ராமானுஜர் என்ன பண்ணுவாராம், அந்த தீவினை பாற்றி தரும். பாரு அப்படின்னா பொடின்னு அர்த்தம், பாற்றி தரும்னா அதை பொடி பொடி ஆக்கிடுவாராம், அதாவது உரு தெரியாம பண்ணிடுவார்னு அர்த்தம். நம்முடைய ஒட்டுமொத்த பாப்பங்களையும் இது நம்மாழ்வாருக்கு மதுரகவிகள் பாடினார், கண்டு கொண்டு என்னை காரிமாறப்பிரான் பண்டை வல்வினை பாற்றி அருளினான்னு. அப்ப ராமானுஜர் என்ன பண்றாருன்னா சரியா பிறவி பவன் தரும் தீவினை பாற்றி தரும், சரிக்கவே முடியாத பிறவி சுழற்சியை தரக்கூடிய தீய வினைகளாகிய பாபங்களை ராமானுஜர் பாற்றி தருகிறார், பொடி பொடியாக ஆக்கி பாபங்களை போக்கிடுறார். அப்ப ராமானுஜர் திருவடிகளை அடிபணிந்தால் பாபங்கள்லாம் போயிடுறது, நாம் தூயவர்களாக ஆகிறோம். இது மூன்றாவது அனுகிரகம்.
அதுக்கு மேல நாலாவது அனுகிரகம், ராமானுஜர் தான் நமக்கு வைகுண்டமாகிய மோட்சத்தை தரார். ஸ்ரீ விஷ்ணுலோக மணிமண்டப மார்க்கதாயி என்று கூரத்தாழ்வான் ராமானுஜரை கொண்டாடினார். ராமானுஜர் தான் விஷ்ணுலோகம் வைகுண்ட லோகத்துல திருமாமணி மண்டபம்னு ஒரு மண்டபம் இருக்கு. அந்த மண்டபத்தை நோக்கி ராமானுஜர் தான் நம்மை வழிகாட்டி அழைத்து செல்வார் என்று இந்த ஸ்லோகத்துக்கு ஒரு விதமா அர்த்தம் சொல்லுவார். இன்னொரு ரசமான அர்த்தம் ஆச்சாரியர்கள் கட்டுகிறார்கள். ராமானுஜர் எந்த திசை நோக்கி கை காட்டுறாரோ அந்த இடத்துல வைகுண்டமும் திருமாமணி மண்டபமும் இருக்கும். அப்படி அந்த வைகுண்டத்தை நமக்கு தரக்கூடியவர் ராமானுஜர். அதுதான் பரந்தாமம் என்னும் திவன் தரும். பரம்னா உயர்ந்த, தாமம்னா இருப்பிடம். பரந்தாமம் என்னும் மிக உயர்ந்த தாமம், பரம் தாமம் பரமபதம் என்று கொண்டாடக்கூடிய வைகுண்ட லோகம் பரந்தாமம் என்னும் திவம் தரும். திவம்னா சான்ஸ்கிரிட்ல வானம்னு அர்த்தம், அந்த விண்ணுலகம். பரந்தாமம் என்னும் பரமபதம் உயர்ந்த ஸ்தானம்னு சொல்லக்கூடிய திவம் அந்த விண்ணுலகத்தையே தரும் ராமானுஜர் நமக்கு தந்து விடுவார். அப்ப நாலாயிடுத்தா முதல்ல சரணாகதி நிட்டைய கொடுத்துடுறார், தவம் தரும்னு. சரணாகதி பண்ணதுக்கு அப்புறம் சொச்ச வாழ்க்கையில கைங்கரியம் பண்ணணும், அதுக்காக செல்வம் தகவும் தரும்னு அந்த கைங்கரியத்தை கொடுத்துடுறார். அதற்கு மேல நம் மோட்சம் போக தடையாக இருப்பது பாபங்கள். சரியா பிறவி பவன் தரும் தீவினை பாற்றி தரும்னு பாபங்களை போக்கிடுறார். எல்லா பாப்பமும் நீங்கியாச்சுன்னா அப்புறம் உலகத்துல நமக்கு எது வாழ்வு? நேரா வைகுண்டம் தானே. அதுதான் பரந்தாமம் என்னும் திவன் தரும், வைகுண்டத்தையும் கொடுத்துடுறார். அப்போ முதல்ல சரணாகதி நிஷ்டையும் கொடுத்து, ரெண்டாவதா கைங்கரியம் பண்ண வச்சு, மூணாவதா பாபங்களை போக்கி, நாலாவதா வைகுண்ட மோட்சத்தையும் கொடுக்கிறார். அத்தனையும் யார் கொடுக்கிறார்னா தீதில் இராமானுசன் தன்னை சார்ந்தவர்கட்கு. தங்கிட்ட யாரெல்லாம் வராளோ அவர்களுக்கு வெறும் ராமானுசன் இல்ல, தீதில் ராமானுசன், தீது இல்லாத ராமானுஜர். அது என்ன தீது? பொதுவா தீதுன்னா தோஷம்னு அர்த்தம். தீதில் ராமானுசன்னா தோஷமே இல்லாதவர் ராமானுஜர். ராமானுஜர்கிட்ட என்ன தோஷம் இல்லைன்னா, இதுக்கு பிள்ளைலோகம் ஜீயர் ரொம்ப சுவையா வியாக்கியானம் பண்றார். இந்த இடத்துல தோஷம்ங்கிறது என்னவா, ஒருத்தன் காலில் வந்து விழறான், என்னை காப்பாத்துங்கோன்னு பிரார்த்திக்கிறான். அப்ப அவன்கிட்ட இவன்கிட்ட எவ்வளவு நல்லது இருக்கு, எவ்வளவு கெட்டது இருக்கு, இவன் எவ்வளவு பர்சன்ட் நல்லவன், இவன் எவ்வளவு பர்சன்ட் கெட்டவன், இவனை ஏத்துக்கலாமா வேண்டாமா, இப்படி யோஜனை பண்ணா அதுக்கு தோஷம் தீதுன்னு பேரான். ஆனால் காலில் ஒருத்தன் வந்து விழுந்துட்டானா இவன் நல்லவனோ கெட்டவனோ ஏழையோ பணக்காரனோ படிச்சவனோ படிக்காதவனோ யாரா இருந்தாலும் சரி, அது ஆணோ பெண்ணோ எக்குலத்தை சேர்ந்தவனோ என்ன மொழி பேசுபவனோ என்ன நாட்டில் வாழ்பவனோ அதெல்லாம் முக்கியம் இல்லை. ஒருத்தன் நம்மளை நம்பி வந்துட்டானா அவனை காப்பாத்தணும்னு நினைக்கிறது தான் தீதில்லாத தன்மை, தோஷம் இல்லாத தன்மை. அப்ப தீதில் ராமானுசன்னா என்ன அர்த்தம்னா, அவர் தங்கிட்ட வந்த யாரையுமே ஃபில்டர் பண்ணார்னு ராமானுஜர்ட்ட வரலாறு கிடையாது. தன் திருவடியில யார் வந்து விழுந்தாலும் நீ இந்த நாட்டை சேர்ந்தவனா, இந்த இனத்தை சேர்ந்தவனா, இந்த மொழி பேசுபவனா, இதெல்லாம் பார்க்க மாட்டார். தீதில் தோஷமே இல்லாத ராமானுசர் தன்னை சார்ந்தவர்கட்கு, அவரை வந்து சார்ந்தவர்கள். இந்த சார்தல் அப்படின்னா என்னன்னா, எனக்கு அடைய வேண்டிய லட்சியமும் ராமானுஜர் திருவடிதான், அதை அடைவிக்கும் வழியும் ராமானுஜர் திருவடிதான். ஆறும் அவரே பேரும் அவரே, உபாயமும் அவரே உபேயமும் அவரே. அப்ப டெஸ்டினேஷன் டார்கெட் ராமானுஜர் திருவடி, அதற்கான மீன்ஸ் வே ராமானுஜர் திருவடி, ரெண்டுமே அதுதான்னு தன்னை சார்ந்தவர்களுக்கு யாரெல்லாம் வராளோ அவ அத்தனை பேருக்கும் தவம் தரும், செல்வம் தகவும் தரும், சரியா பிறவி பவன் தரும், தீவினை பாற்றி தரும், பரந்தாமம் என்னும் திவன் தரும். தீதியில ராமானுசன் தன்னை சார்ந்தவர்களுக்கு அத்தனை பேருக்கும் கொடுக்கிறார்னா இனி ராமானுஜரை விட்டுட்டு இன்னொருத்தரை போய் நான் பாடுவேனா? அதனால உவந்தருந்தேன் அவன் சீரன்றி யானொன்றும் உள்மகிழ்ந்தே. உவந்துன்னா விரும்பின்னு அர்த்தம் இந்த இடத்துல. அருந்துதல்னா அப்படியே குடித்து பருகி அனுபவித்தல்னு அர்த்தம். உவந்து அருந்தேன், இனி ராமானுஜரை தவிர இன்னொருத்தரை பத்தி விரும்ப மாட்டேன், அருந்தேன் அனுபவிக்க மாட்டேன். அவன் சீரன்றி, அவன் அந்த ராமானுஜருடைய சீர் என்றால் மங்கள குணங்கள்னு அர்த்தம். அவன் சீர் அன்றி, அன்றினா அதர் தான், ராமானுஜருடைய மங்கள குணங்களை விடுத்து இவ்வளோ அனுகிரகம் பண்றாரே ராமானுஜர், அவன் சீரன்றி அதை விட்டுட்டு உவந்து அருந்தேன், விரும்ப மாட்டேன், அனுபவிக்க மாட்டேன். எது யான், அவராலே இந்த அத்தனை நன்மைகளும் பெற்றவனாகி அடியேன். ஒண்ணுமே இல்லாம இருந்தேன், சரணாகதி பண்ண வச்சு கைங்கரியத்தை கொடுத்து பாப்பங்களை போக்கி அடுத்து மோட்சமும் கொடுக்க போறார். அப்படிப்பட்ட யான் ஒன்றும் ஒரு சின்ன விஷயத்தை கூட உள் மகிழ்ந்தே, உள்னா உள்ளம், உள் மகிழ்ந்தே உள்ளத்திலே மகிழ்ச்சியோடு ஆஹா இது நன்னா இருக்கே அப்படின்னு ரசிக்கணும்னு வராதான். இது எங்க உலகியல் விஷயம் மட்டும் இல்ல, ஆத்மானுபவமா இருந்தாலும் ஆஹா நன்னா இருக்கே உள் மகிழ மாட்டேன். ஏன்? பெருமாளையே அனுபவிக்கும் போது கூட உள் மகிழ்ந்தே, உள்ளம் மகிழாது. அப்பா அவன் சீரன்றி ராமானுஜருடைய மங்கள குணங்களை தவிர யான் ஒன்றும் அடியேன் வேற எந்தையுமே உள் மகிழ்ந்தே உள்ளம் நன்றாக மகிழ்ந்து உவந்து விரும்பி அருந்தேன் அனுபவிக்க மாட்டேன். ராமானுஜரோட மங்கள குணங்களை தவிர எதையும் விரும்ப மாட்டேன், கண்டு மகிழ மாட்டேன், அனுபவிக்க மாட்டேன். ஏன்னா அப்பேற்பட்ட ஏற்றம் மிக்கவர் ராமானுசர் என்று இந்த பாட்டிலே தெரிவிக்கிறார். தவம் தரும் செல்வும் தகவும் தரும் சரியா பிறவி பவன் தரும் தீவினை பாற்றி தரும் பரந்தாமம் என்னும் திவன் தரும் தீதிலி ராமானுசன் தன்னை சார்ந்தவர்கட்கு உவந்தருந்தேன் அவன் சீரன்றி யானொன்றும் உள்மகிழ்ந்தே என்பது பாசுரம். ஆக ராமானுஜர் தன்னை அடைந்தோர்க்கு சரணாகதி என்ற தவத்தை தருகிறார். அதற்கு மேல நமக்கு செல்வமாக தர்மமாக இருக்கக்கூடிய கைங்கரியத்தை கொடுக்கிறார். அதற்கு மேல் பிறவிப்பிணியில் கட்டி அழுத்தக்கூடிய பாபங்களை எல்லாம் போக்கி கொடுக்கிறார். அதற்கு மேல் பரமபதமாகிய விண்ணுலகத்தை வைகுண்டத்தையே பெற்று தருகிறார். தோஷமே இல்லாத ராமானுஜர் தங்கிட்ட வந்த எல்லாருக்கும் இதை கொடுத்துடுறார். அதனால அவருடைய குணங்களை தவிர வேறு எதையும் அடியேன் விரும்ப மாட்டேன், மகிழ மாட்டேன், அனுபவிக்க மாட்டேன் என்பது பாசுரத்தின் கருத்து. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: He gives the great penance, he gives the righteous wealth, he destroys the sins which lead us to this worldly existence. He also grants us the great sky called Paramapadam. Ramanuja, the blemishless Ramanuja, grants these to all those who have resorted to him. I won't enjoy or experience the attributes of anyone else other than Ramanuja என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம், பெருமாளோடு ஒப்பிட்டு பார்த்தாலும் கருணையில ராமானுஜர் பலபடி உயர்ந்தவர். பெருமாளின் கருணையே எதிரில் வந்தாலும் ராமானுஜரின் கருணைக்கு நிகராக நிற்க முடியாதுன்னு தெரிவிக்கப் போகிறார். அது எப்படிங்கிறத அடுத்த பாசுரத்தில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
தவம் தரும் செல்வம் தகவும் தரும், சரியா பிறவி பவம் தரும், தீவினை பாற்றித் தரும், தவம் தரும் செல்வம் தகவும் தரும், சரியா பிறவி பவம் தரும், தீவினை பாற்றி தரும், பரந்தாமம் என்னும் திவம் தரும், தீதில் ராமானுசன் தன்னை சார்ந்தவர்கட்கு உவந்தருந்தேன், அவன் சீரன்றி யாரொன்றும் உள் மகிழ்ந்தே.